بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أفضل الصلاة وأتم التسليم. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. قال الله تبارك وتعالى في محكمه التنزيل فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا: أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் இந்த உலகத்தில் எவைகளை எல்லாம் படைத்திருக்கிறானோ அனைத்தையுமே தற்காலிகமானதாக படைத்திருக்கிறான். உலகமும் தற்காலிகம், உலகத்தில் இருக்கும் அனைத்துமே தற்காலிகம். உலகத்துக்கு முடிவு உண்டு, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்துக்குமே அல்லாஹ் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மிக பெருமதியான ஒரு படைப்பு தான் சகோதரர்களே நாம் மனிதர்கள். இந்த மனிதனுக்காக வேண்டி உலகத்திலே அனைத்தையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த மனிதனுடைய பிரயோஜனத்துக்காக இந்த உலகத்தை அல்லாஹ் மனிதனுடைய கையிலே கொடுத்திருக்கிறார். எப்படி வேண்டுமென்றாலும் ஒரு மனிதன் வாழ முடியும், எப்படி வேண்டுமென்றாலும் ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையை கழிக்க முடியும். ஆனாலும் இந்த உலகத்தை யாருக்காக அல்லாஹ் படைத்தானோ அந்த மனிதன் இருக்கிறானே, அந்த மனிதன் வாழ வேண்டிய முறையை அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். எப்படியும் வாழ முடியும் என்ற கோட்பாடு இருக்க முடியும் யாரிடமும். ஆனால் அல்லாஹுவை நம்பிய ஒரு மனிதனிடத்திலே அந்த கோட்பாடு இருக்க முடியாது. அந்த மனிதன் என்ன கோட்பாட்டில் வாழ்வான் தெரியுமா? எனக்கு என்று ஒரு மார்க்கம் உண்டு, எனக்கு என்று ஒரு கலாச்சாரம் உண்டு, எனக்கு என்று ஒரு வழிமுறை உண்டு, எனக்கு என்று சில தடைகள் உண்டு, எனக்கு என்று சில விளக்கல்கள் உண்டு. அவைகளெல்லாம் நான் மதித்துத்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற கோட்பாட்டுக்குள் வாழ்பவன் தான் முஃமின். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி, உண்மையான முறையில் நீ அல்லாஹுவை பயந்து கொள். வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீ முஸ்லிம் அல்லாமல் மரணித்து விடாதே என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன்? நீ வாழக்கூடிய வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் முடிவு இந்த உலகை விட்டு நீ பிரியும் போது முஸ்லிமாகத்தான் மரணிக்க வேண்டும். அந்த மரணம் உனக்கு வர வேண்டுமாக இருந்தால் நீ முஸ்லிமாக வாழ்ந்து விடு.
ஒரு மனிதன் முஸ்லிமாக வாழவில்லை என்றால் எப்படி முஸ்லிமாக மரணிக்க முடியும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவேதான் இந்த உலக வாழ்க்கை சுருக்கமானது. பல லட்சம் பேர்கள் இந்த உலக வாழ்க்கையை முடித்து விட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டி நாளாந்தம் கேள்விப்படுகிறோம், இன்னவர் ஜனாசா இன்னவர் மரணித்து விட்டார் என்று. நாளாந்தம் ஜனாசாக்கள், நாளாந்தம் ஆகிராவை நோக்கி ஒவ்வொருவரும் பயணம் போய்கொண்டிருக்கிறார்கள். எம்முடைய இந்த பயணமும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஆகிராவை நோக்கிய பயணம். எம்முடைய இந்த பயணம் இருக்கிறதே உலகத்தோடு முடியும் பயணம் அல்ல. நாமெல்லாம் முஃமின்கள், முஸ்லிம்கள். எமக்கென்று அழகான முறை காட்டப்பட்டிருக்கிறது. நம் மறுமையை நம்பக்கூடியவர்கள். மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கை ஒன்று சொர்க்கமாக இருக்கும் அல்லது நரகமாக இருக்கும் என்று நம்புபவர்கள் தான் நாம். அந்த நம்பிக்கையோடு வாழுகிறோம். நரகத்தை பற்றியும் தெரியும், சொர்க்கத்தை பற்றியும் தெரியும். நரகம் எவ்வளவு கொடூரமானது, சொர்க்கம் எவ்வளவு இன்பமானது என்பது எமக்கு தெரியும். இத்தனையும் குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளும் எமக்கு சொல்லித் தந்திருக்கின்றன. ஏன் சொல்லித் தந்திருக்கின்றன? உன்னுடைய வாழ்க்கை மறுமையை நோக்கிய சுவனத்தின் வாழ்க்கையாக அமைத்துக் கொள், மறுமையை நோக்கிய நரகத்தின் வாழ்க்கையாக நீ அமைத்து விடாதே என்பதற்காக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே கண்களை திறந்து வாழ்வார்களோ, விழிப்போடு வாழ்வார்களோ, என்னுடைய தூர நோக்கி என்னுடைய அடைவு அது மறுமையில் சொர்க்கம் தான் என்ற லட்சியத்தோடு வாழ்வார்களோ, அவர்கள் உலக வாழ்க்கை வறுமையில் வாழ்ந்தாலும் கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் எப்படித்தான் வாழ்ந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இன்பத்தை வைத்திருக்கிறார். வறுமையிலும் இன்பம் காண முடியும். எப்போது அந்த மனிதனுடைய உலக வாழ்க்கையின் நோக்கம் மறுமையின் சொர்க்கமாக இருக்குமாக இருந்தால். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அற்பமான உலகத்தில் நாம் சாதிக்க வேண்டிய மிக பெரும் சாதனை என்ன தெரியுமா? கலிமாவுடைய மரணம். கலிமாவுடைய மரணம். எத்தனையோ பேர்கள் உலகத்திலே விளம்பரம் படுத்துவார்கள், விளம்பரப்படுத்துவார்கள். உலகத்தின் பல டேலண்டுகளை வைத்து, தகைமைகளை வைத்து, சக்திகளை வைத்து, இதுதான் ஆற்றல், இதுதான் கண்ணியம், இதுதான் பவர் சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தின் எந்த சக்தியாக இருந்தாலும் அந்த சக்தி பலகீனமானது, பலகீனமானது.
உலகத்தின் எந்த சக்தியாளராக இருந்தாலும் சரி, தைரியசாலியாக இருந்தாலும் சரி, சக்தியாளன் சக்தியை இழக்கும் நேரமும் உண்டு, தைரியசாலி தைரியத்தை இழக்கும் நேரமும் உண்டு. ஆனால் யார் ஒரு மனிதன் ஆகிராவை நோக்கமாக வைத்து சொர்க்கத்தை இலக்காக வைத்து வாழுவாரோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒருபோதும் வீழ்ச்சி அடைய மாட்டார், ஒருபோதும் நஷ்டத்திலே விழ மாட்டார். அந்த பயணம் தான் எம்முடைய பயணமாக இருக்க வேண்டும். அதை நோக்கிய பயணம் தான் எம்முடைய பயணம். உலக வாழ்க்கையில் அனைத்தும் அற்பமானது சகோதரர்களே. ஆகிராவை வைத்து பார்க்கும் போது இந்த உலகத்துடைய தரம், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? லமௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சொர்க்கத்திலே ஒரு சாட்டை வைக்கும் இடம் இருக்கிறது. சாட்டை நான் கையில வைத்திருக்கிற இந்த அசா, இந்த அசாவை போடக்கூடிய இடம் இருக்கிறது சொர்க்கத்திலே. அந்த சிறிய இடம் இந்த உலகம் உலகத்துடைய வஸ்துக்களை விட சிறந்தது என்று சொன்னார்கள் என்றால் சொர்க்கம் எவ்வளவு பெருமதியானது, சொர்க்கம் எவ்வளவு பெருமதியான. இவ்வளவு அற்பமான இந்த உலகத்துக்குத்தானே மனிதன் போட்டி போடுகிறான், பொறாமை கொள்ளுகிறான், ஒருவனை ஒருவன் வெற்றி கொள்ளுகிறான், பகைமைகள் உண்டாகிறது. எத்தனை தொழுகைகள் பால், எத்தனை அமல்கள் பால். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன்? உலகத்தை அடைவதற்காக, உலகத்தை அடைவதற்காக. உலகத்தை முழுக்க அடைந்தவர்கள் யாரும் உண்டா? உலகத்தை அடைந்து நிம்மதியாக வாழ்ந்து மரணித்தவர்கள் யாரும் உண்டா சகோதரர்களே? நிச்சயமாக கிடையாது. முழு உலகத்தையும் கொடுத்து அந்த மனிதனிடத்தில் ஈமான் இருக்குமாக இருந்தால், அந்த மனிதனுடைய உள்ளத்திலே நோக்கம் மறுமையை நோக்கிய பயணம், சொர்க்கத்துடைய பயணம் என்ற நோக்கம் இருந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை அதிலே நிம்மதி இருக்கும், அவனுடைய சொத்து அவனுக்கு நிம்மதியாக மாறும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவேதான் அழிந்து போகக்கூடிய இந்த அற்பமான உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு புத்திசாலியுடைய ஒரு செயல் எப்படி இருக்கும்? புத்திசாலியுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? அல்லாஹ் மனிதன் மறுமையை மறந்து உலகத்தில் செயல்படும் போதுதான் அல்லாஹ் கேட்கிறான் மனிதனை பார்த்து, அஃபஹஸிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா உங்களை நாம் வீணுக்கு படைத்திருக்கிறோம் என்று? வான்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், எம்மிடத்திலே நீங்கள் மீண்டு வர மாட்டீர்கள் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு நான் தந்திருக்கும் வாழ்க்கை வீணுக்காக வல்ல, உங்களுக்கு நான் தந்திருக்கும் வாழ்க்கை வீணுக்காக வல்ல, தேவைக்கு தந்திருக்கிறேன். மறுமையை அடைய வேண்டும், என் பொருத்தத்தை அடைய வேண்டும், நல்ல மரணத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தந்திருக்கிறேன். இதுதான் சகோதரர்களே ஒரு முஃமின் உலகத்தில் சாதிக்கும் மிக பெரும் சாதனை. சாதிக்கவில்லையா சஹாபாக்கள்?
சாதிக்கவில்லையா சஹாபாக்கள்? ஏழை சஹாபாக்களாக இருந்தாலும் உலகத்திலே கண்ணியமான மௌத்தை அடைந்தார்கள். அதுதான் சாதனை, அதுதான் சாதனை. ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஏழை சஹாபி, ஒரு முஷ்ரிக்கினால் கொல்லப்படுகிறார். அந்த நேரம் சொன்ன வார்த்தை, ஃபுஸ்து வ ரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக வெற்றி அடைந்து விட்டேன் என்றார்கள். அந்த முஷ்ரிக் திகைத்து விட்டார், கொலை செய்யப்படுகிறார். இதை வெற்றி என்கிறாரே. அந்த நேரம் கேட்கிறான் அந்த முஷ்ரிக், இது என்ன வெற்றி? அதுதான் சொர்க்கத்தின் வெற்றி என்று சொன்னார்கள். உடனே அந்த முஷ்ரிக் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சரித்திரம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய முழு நோக்கமும் அந்த நாளை மறுமையின் சொர்க்கத்தை அடைவதுதான். அதை விட லட்சியம் வேறொன்றுமே இருக்கவில்லை. அதனால் அதற்கு ஏற்ற மௌத்தை அல்லாஹ் உலகத்திலே கொடுத்தான். நாளாந்தம் மரணிக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய மரணமும் வித்தியாசமானது, வித்தியாசமானது. இஸ்லாத்திலே பிறந்தார், இஸ்லாத்திலே வாழுகிறார், கடைசி நேரம் குஃப்ரிலே மரணிக்கிறார். குஃப்ரிலே பிறந்தார், குஃப்ரோடு வாழ்ந்தார், கடைசி காலம் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான், இஸ்லாத்திலே மரணிக்கிறார். இஸ்லாமிய பெற்றோருடைய வளர்ப்பிலே இருந்த மகள், பிள்ளை, உள்ளத்திலே எழுந்த ஆசை ஒரு அந்நியவனை நேசிக்கிறது, கடைசியில் அவனோடு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறது. கடைசியில் மரணமும் குஃபுருடைய மரணமாக. எத்தனை சம்பவங்கள் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவர்கள் யார்? உலக வாழ்க்கை வீண் என்று நினைத்தவர்களுடைய முடிவுதான் இது. உலக வாழ்க்கை வீண் என்று நினைத்தவர்களுடைய முடிவு. எத்தனை வாலிபர்கள் நாளாந்தம் மரணிக்கிறார்கள். வாலிபருடைய முகத்துக்கு முன்னால் அவருடைய பார்வைக்கு திரை போடப்பட்டு விட்டது. மரணம் மறக்கடிக்கப்பட்ட நிலைமையில் வாழுகிறார்கள் வாலிப சமூகம். அவர்கள் என்று கண் திறப்பார்கள்? தனக்கு என்று மரணம் வரும்போது திறப்பார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அன்னாசு நியாம், மக்கள் எல்லோரும் உறக்கத்திலே இருக்கிறார்கள். எல்லாரும் தூக்கம், மக்கள் தூக்கத்திலே இருக்கிறார்கள். இதா மாத்து இன்தபகு, அவர்கள் என்று மரணிக்கிறார்களோ திடுக்கிட்டு எழுவார்கள் என்று சொன்னார்கள். மரணத்துடைய நேரம் திடுக்கிட்டு எழுந்ததில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவே மௌத்து வருவதற்கு முன்னால் உணர வேண்டும், எனக்கு என்ற ஒரு மரணம் உண்டு. வாலிப சகோதரர்களே, எத்தனை நேரங்கள் ஒவ்வொரு நாளும் மரணத்தை நினைக்கிறோம். மரணத்தை நினைத்த மனிதன் தொழுகையை பாழாக்குவானா? மரணத்தை நினைத்த மனிதன் கலாச்சாரத்தை சீர்குலைப்பானா? மரணத்தை நினைக்கும் மனிதன் என்றாவது அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வானா? முழுக்க முழுக்க வாழ்க்கையில் பாவம், ஹராம், தொழுகை வீணடிக்கிறார். குர்ஆனுக்கு முரணான வாழ்க்கை, அன்பு நபியுடைய வாழ்க்கைக்கு முரணான வாழ்க்கை வாழுகிறார் என்றால் இவன் மரணத்தை மறந்து வாழுகிறான், மரணத்தை மறந்து வாழுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய பொருள் அல்லாஹ் சொல்லிவிட்டார். இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறான் குர்ஆனிலே. உலகத்தை படைத்தவனுக்கு தெரியும் இந்த உலகத்துடைய நிலைப்பாடு என்ன என்று. அதனால் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான் அடியானை பார்த்து, அடியானே, இந்த உலகம் பயங்கரமானது. பலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகம் உன்னை ஏமாற்றி விட வேண்டாம். ஏமாற்றும் என்று தெரியும் அல்லாஹ்க்கு. எத்தனையோ பேர்கள் இந்த உலகத்துக்கு பின்னால் ஏமாந்து விட்டார்கள். ஃபிரௌனை ஏமாற்றிய உலகம் இது, காரூனை ஏமாற்றிய உலகம் இது, ஹாமானை ஏமாற்றிய உலகம் இது. எத்தனையோ பேர்கள் ஏமாந்து விட்டார்கள் இந்த உலகத்திலே. அந்த ஏமாற்றம் எமக்கு வந்துவிடக் கூடாது. உலகத்தில் ஏமாந்தவன் என்று போதையோடு அடிமைப்பட்டிருக்கிறார். உலகத்துக்கு ஏமாந்த மனிதன் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் மிக பெரும் வணக்கம் வலதிக்ருல்லாஹில் அக்பர். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வின் சிந்தனையில் மிக பெரும் சிந்தனை என்று அந்த தொழுகையை வீணடிக்கிறார். ஏன்? உலகத்துக்கு மயங்கி விட்டார், உலகம் ஏமாற்றி விட்டது. அன்பார்ந்தவர்களே, உலகம் எம்மை ஏமாற்றிய நிலைமையில் நாம் மரணித்து விடக் கூடாது. இதே உலகத்தில் தான் சஹாபாக்களும் வாழ்ந்தார்கள், ஏமாந்தார்களா? இதே உலகத்தில் தானே தாபிஈன்களும் வாழ்ந்தார்கள், ஏமாந்தார்களா? இந்த உலகத்தால் ஏமாற்ற முடியுமாக இருந்ததா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் யார்? இந்த உம்மத்தின் இந்த உம்மத்தின் மிக முக்கியமான ஒருவர் யார் அவர்கள்? இரண்டாவது கலீஃபா, அல்லாஹ்வுடைய தூதர் மிக நேசித்த ஒரு சஹாபி. என்றுமே தன்னுடைய தோழமைக்கு சேர்த்து கொண்ட இரு சஹாபாக்கள் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இருவரிலே ஒருவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, அந்த உமர் ரலியல்லாஹு அவர்களை கண்டால் ஷைத்தான் முகம் குப்புற விழுந்து விடுவானா. இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே இப்னுல் கத்தாப், மா லகியக ஷைத்தான் சாலிகன் ஃபஜ்ஜன் கத் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜி. நீங்கள் வரும் பாதையில் ஷைத்தான் வந்தால் நீங்கள் வரும் பாதையை விட்டுவிட்டு அடுத்த பாதையில் போய்விடுவான் ஷைத்தான். அவன் யார்? அவன் அல்லாஹ்வே சொல்லுகிறான், ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று. ஏமாற்றக்கூடியது எப்படி உலகமோ அது போல ஷைத்தானும் ஏமாற்றக்கூடியவன். அவன் கூட உமர் ரலியல்லாஹு அவர்களை கண்டு விரண்டு ஓடி விடுவான் என்றால் எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள், எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்று ஷைத்தான் எம்மை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பிலே, கட்டி அணைக்கக்கூடிய அமைப்பிலே என் நேரமும் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றிய இருக்கிறோம் என்றால், இந்நிலையில் மரணம் வந்தால் தொழுகை விட்ட மனிதன் ஷைத்தானை பின்பற்றி விட்டான். ஏன்? அல்லாஹ் சுஜூது செய்ய சொன்ன நேரம் மறுத்தவன் ஷைத்தான் இப்லீஸ். யார் ஒரு மனிதன் தொழுகை வீணடிப்பானோ, சுஜூதை புறக்கணிப்பானோ, அவன் யார்? இப்லீசுடைய அடிச்சுவடி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகம் மறுமையை விடயத்தில் ஏமாற்றத்தை தந்துவிடக் கூடாது. இந்த உலகத்தில் வெளிப்பாக வாழ வேண்டும். கண்மூடித்தனமாக வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர்கள், கண்மூடித்தனமாக வாழ்ந்த வாலிபர்கள் எத்தனையோ பேர்கள் கபர்களிலே வாழுகிறார்கள். அதிகமானவர்களுடைய சிந்தனை என்ன தெரியுமா? வாலிப ஆண்களும் தான் பெண்களுடைய சிந்தனை, நான் இப்ப வாலிபன் தானே, எனக்கு மௌத்து வரப்போகுதா? என் அப்பா மௌத்தா போனார் எழுபத்தஞ்சுல, என் வாப்பா மௌத்தா போனார் அறுபத்தஞ்சுல, நான் ஆக குறைஞ்சது ஒரு அறுபது சரி வாழ மாட்டேனா என்ற ஒரு சில நிலைப்பாடுகள் எண்ணங்களும் உண்டு. உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். அப்படியெல்லாம் நினைத்த எத்தனையோ வாலிபர்கள் கபரில் வருடக்கணக்கில் வாழுகிறார்கள். நாளாந்தம் வாலிபருடைய ஜனாசா செய்திகள் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார், எனக்கு மௌத்து வரும் என்று. வாலிபர்களே, இந்த உலகம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். நீங்கள் யார் தெரியுமா? நாளை மறுமையில் வாலிபர்களின் தலைவர் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களோடு நீங்கள் இருக்க வேண்டும். அந்த சஹாபாக்களுடைய தியாகம் என்ன, வாலிபத்தை எப்படி கழித்தார்கள் என்பதை படித்தால் புரியும். அன்பார்ந்தவர்களே, வாலிபம் அல்லாஹ் தந்த மிக பெருமமானிதம். வாலிபத்தை பற்றிய ஒரு தனி கேள்வி, அன் ஷபாபிகி ஃபீமா அப்லா, வாலிபத்தை எப்படி கழித்தாய்? அல்லாஹ் தனி ஒரு கேள்வி வைத்திருக்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நின்ற இடத்தை விட்டு நகர முடியாது. அதற்குரிய பதிலை தயார்படுத்தி விட்டோமா? தயார்படுத்த வேண்டிய உலகம் இந்த உலகம் தான். அல்லாஹ் உங்களுக்கு காலடியில் தொழிலை தந்திருக்கிறார். கடல் தொழில் செய்பவர்கள் அதிகம். எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, அன்பார்ந்தவர்களே, தொழுகை வீணடித்து விடாதீர்கள், தொழுகை வீணடித்து விடாதீர்கள்.
ஒன்று தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாள் இரவும் கடல் கொந்தளித்து வருகிறதாம். தெரியும் அதிகமானவர்களுக்கு, கடலுடைய கொந்தளிப்பு அதிகமான நேரம் இரவுடைய நேரம். அர்த்தம் என்ன தெரியுமா? கடல் மூன்று தடவைகள் அல்லாஹ்விடம் அனுமதி கேட்கிறதாம். யா அல்லாஹ், இவர்கள் செய்யும் பாவத்தை என்னால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. கடலிலும் குடிக்கிறான், கடலிலும் அனாச்சாரம் செய்கிறான், கடலிலும் பாவம் செய்கிறான், கரையிலும் பாவம் செய்கிறான், பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. யா அல்லாஹ், நீ ஒரு அனுமதி தந்தாய் என்றால் இவர்களை நான் அழித்து விட்டு வந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் இரவு கடல் மூன்று தடவை கேட்கிறது, பெருமழையோடு வருகிறது. அல்லாஹ் தடுக்கிறான். பயகுப்பஹுல்லாஹ் தடுக்கிறான். அல்லாஹ் வானா கொஞ்சேரி கொஞ்சேரி. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து விசாலம், அதனாலே அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். இல்லை என்றால் கடல் கூட பொறுக்க மாட்டார், கடல் கூட பொறுக்க மாட்டாது. அல்லாஹ் தடுத்ததனால் கடல் தாமதிக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே தான் இவைகளெல்லாம் ஏன் எம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்துக்கு ஒரு காரணம். பாவங்கள் தான் எம்மை அழிக்கக்கூடியது. பாவங்கள் எம்மை அழிக்கக்கூடியது. நாளாந்தம் எமக்கு நாம் குழி தோண்டிக் கொண்டிருக்கிறோம், குழி தோண்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த குழி யாருக்கு ஆபத்து? எமக்குத்தான் ஆபத்து. அதனால் எம்முடைய பாதை திருப்ப வேண்டும் மறுமையின் சொர்க்கத்தின் பக்கம் சகோதரர்களே. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையின் எதுவாக இருந்தாலும் அற்பமானது. எத்தனை கோடிகளாக இருந்தாலும் சரி, என்ன ஆட்சி அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே அற்பமானது. வாலிபர்களே, உங்கள் வாலிபத்தை சிந்தியுங்கள். நீங்கள் எல்லாம் யார் தெரியுமா? சாதாரணமானவர்களா? உங்களுக்கு அல்லாஹ் தனி ஒரு கண்ணியத்தை வைத்திருக்கிறான் மறுமையில். அது என்ன கண்ணியம் தெரியுமா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏழு பேர்களுக்கு அல்லாஹ் அரிசுடைய நிழலை கொடுக்கிறான். அதிலே ஒரு கூட்டம் யார்? ஷாபு நஷாஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டோடு வாலிபத்தை கழித்த வாலிபனுக்கு அல்லாஹ் அரசுடைய நிழலை வைத்திருக்கிறான். தயாராகுங்கள் வாலிபர்களே, வாலிப பெண்களையும் தயாராக்குங்கள். அரசுடைய நிழலுக்கு தகுதியானவர்களாக வாழட்டும் அவர்கள். வணக்க வழிபாட்டோடு உங்கள் வாலிபத்தை கழியுங்கள். வணக்க வழிபாட்டோடு வாலிபத்தை கழியுங்கள். இது பரீட்சையுடைய காலம். அதிகமான மாணவர்கள் சாதாரண தரை பரீட்சை எழுதுகிறார்கள்.
பலர்கள், அதாவது அவருடைய சிந்தனைக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இதற்கு பின்னால் தான் இதில் வரக்கூடிய பெருவேறு பெருவேறு அடிப்படையில் தான் உன் எதிர்காலமே இருக்கிறது என்று விழுந்து விழுந்து படிக்கிறார். படியுங்கள், சமூகத்துக்கு படித்தவர்கள் தேவை, பட்டதாரிகள் தேவை, அறிவாளிகள் தேவை. எதற்கு? அல்லாஹுவை விளங்கப்படுத்துவதற்கு, ஹராத்தை ஹலாலை தெளிவுபடுத்துவதற்கு, நன்மைகளை பரப்புவதற்கு தேவை அறிவாளிகள். அந்த வாலிபர்களுக்கு நீங்கள் அப்படியான ஒரு சிந்தனை தலையில் போட்டிருக்கிறீர்களே, அதோடு சேர்த்து நீங்கள் போட வேண்டியது என்ன தெரியுமா? மகனே, இதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கை பல மாற்றங்கள் உண்டாக வேண்டும். தீனுடைய செழிப்பு உன் வாழ்க்கையில் வர வேண்டும். நீ ஒரு தரத்துக்கு வந்திருக்கிறாய். அடுத்து அடுத்து உலகத்தில் பல கட்டங்களை நீ முகம் கொடுக்க போகிறாய். அந்த கட்டங்கள் வித்தியாசமாக இருக்கும். அந்த வித்தியாசமான கட்டங்கள் மகனே, உன் உள்ளத்தில் ஈமான் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீ அவைகளுக்கு முகம் கொடுக்க முடியும். இல்லை என்றால் பாவ வலையில் நீ மாட்டி விடுவாய், பாவ வலையில் மாட்டி விடுவாய், ஹராத்திலே மாட்டி விடுவாய் என்ற உணர்வையும் சேர்த்து பிள்ளைக்கு கொடுங்கள். நல்ல வழிகளிலே அவர்களை அவர்களை பயணம் செல்ல செல்ல விடுங்கள். தீனுடைய பாதையை காட்டுங்கள், தீனுடைய பாதையை காட்டுங்கள். தாயிக்களாக உருவாக்குங்கள் அவர்கள். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக உருவாக்குங்கள் அவர்கள். சமூகத்துக்கு பிரயோஜனமானவர்களாக உருவாக்குங்கள். அன்பார்ந்தவர்களே, வாலிபம் அதுதான் மிக பெரும் சவால் என்று. வாலிபர்கள் சீராகிவிட்டால் அந்த ஊரே சீர். வாலிபர்கள் சீர்கெட்டு விட்டால் அந்த ஊரே சீர்கேடு. பல ஊர்கள் முன்னுதாரணம் சொல்லப்படுகிறது என்றால் அங்கே இருக்கும் வாலிபர்களை வைத்து ஏற்பட்ட மாற்றம். வாலிபர்களே, உங்கள் மூலம் இந்த ஊர் செழிக்க வேண்டும், மாற்றம் வர வேண்டும். அதற்கு நீங்கள் ஈமான்தாரிகளாக உருவாக வேண்டும், தொழுகையாளிகளாக உருவாக வேண்டும். உங்களினால் நலவுகள் நடக்க வேண்டும். ஹிஜாபுடைய பெண்கள் உருவாக வேண்டும், பத்தினி பெண்கள் உருவாக வேண்டும், நல்லவர்கள் உருவாக வேண்டும். திருமணம் என்று வந்துவிட்டால் சீதனங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அது எவ்வளவு பெரும் பாவம் என்று தெரியும். ஒவ்வொரு ரூபாய்க்கும் நாளை மறுமையில் கணக்கு காட்ட வேண்டி வரும். இந்த பாவங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அது போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரங்களில் சீர்குலைவுகள் வருமாக இருந்தால் அது தடுக்கப்பட வேண்டும் உங்கள் மூலமாக. அன்பார்ந்தவர்களே, அப்படியான வாலிப சமூகம் உருவாக வேண்டும். இது எம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை.
கண்ணியமானவர்களே, எனவே தான் நாம் செல்லவிருக்கும் பாதை அதை மறுமையின் சொர்க்கத்தின் பாதையாக மாற்றுவோம். வல்லவன் அல்லாஹ் எவைகள் மூலமாக அவருடைய பொருத்தம் கிடைக்குமோ அவைகளை எம்முடைய வாழ்க்கையிலே அதிகப்படுத்துவானாக. யா அல்லாஹ், நாம் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்கள் குறைகளை மன்னித்து மறைத்திடு யா அல்லாஹ். நீ இரக்கமுள்ளவன் ரப்பே, தாயை விட பன்மடங்கு கருணையுள்ளவன் நீ யா அல்லாஹ். உடைய கருணை எமக்கு தேவை யா அல்லாஹ். எம் அனைவரையும் நீ மன்னித்திடுவாயாக. உடைய கருணையோடு எம்மை சேர்த்திடுவாயாக. பூரா உலக முஸ்லிம்களை மன்னித்திடு யா அல்லாஹ். எம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். இந்த மஹல்லாவை கபூல் செய்வாயாக. தீன்தாரிகளாக அனைவரையும் ஆக்கிடு யா அல்லாஹ். நீ விரும்பக்கூடிய நல்லவர்களாக ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, தீனுடைய மிக முக்கியமான ஒரு கேந்திர ஸ்தலமாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். தாய்க்கள் நிறைந்த ஒரு ஊராக ஆக்கிவிடு யா அல்லாஹ். பரக்கத்துடைய வாசல் திறக்கப்பட்ட ஊராக ஆக்கிவிடு யா அல்லாஹ். உலமாக்களை நிறை நிறைத்துவிடு யா அல்லாஹ். ஹலால் ஹராத்தை தெளிவுபடுத்தக்கூடிய சமூகத்தை உருவாக்குவாயாக. அனாச்சாரங்களை ஒழிக்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குவாயாக. தீன்தாரியான வாலிபர்களை நீ உருவாக்கி தந்து விடு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பூரா உலக முஸ்லிம்களை மன்னிப்பாயாக. எங்கெங்கே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் நடக்கின்றன யா அல்லாஹ், அனைத்து சூழ்ச்சிகளையும் முறியடிப்பாயாக. குறிப்பாக அந்த காசாவுடைய மக்களை பொருந்திக் கொள்வாயாக. யாரெல்லாம் உன்னுடைய பாதையிலே உயிர் திறந்தார்களோ ஷஹாதத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்கள் இழந்ததிலே சிறந்ததை அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக. அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் எதிராக செயல்படுகிறார்களோ, யாராக இருந்தாலும் ரப்பே, யாராக இருந்தாலும் யா அல்லாஹ், இஸ்லாமிய போர்வையில் இருந்தாலும் சரி பரவாயில்லை யா அல்லாஹ், உன்னுடைய உன்னிடத்தில் அவர்களுக்கு கருணை நேர்வழி இருக்கும் என்றால் அவசரமாக கொடுத்து விடு, இல்லை என்றால் அவர்களை நீ அழித்து விடு யா அல்லாஹ். எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. நம்முடைய சந்ததிகளை கபூல் செய்ய அல்லாஹ். நல்ல முடிவை கேட்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு எம்முடைய முடிவுகளை ஆக்கி நரகை விட்டும் பாதுகாத்து மேலான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே அனைவரையும் ஒன்று சேர்ப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.